அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய உபதேச குறிப்புகள் என்ற பகுதியையும் சுப்பிரமணியம் என்ற தத்துவம் பற்றிய விளக்கத்தையும் பார்த்தோம். இன்று தொடர்ந்து வள்ளற்பெருமான் அருளிய அருள்நெறி என்ற தலைப்பில் பெருமான் அருளியவைகளை தொடர்ந்து இன்று சிந்திப்போம். அருள்நெறி. கடவுளது திருவருளை எவ்வாறு பெறக்கூடும் என்று வள்ளற்பெருமானை கேள்வியும் கேட்டு பதிலும் சொல்லியிருக்கிறார்கள். அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆதலால் சிறு வெளிச்சத்தை கொண்டு பெரு வெளிச்சத்தை பெறுவது போல சிறிய தயவாகிய ஜீவர்கள் தயவை, ஜீவர்களுக்கு உதவி செஞ்சு அந்த தயவை கொண்டு பெருந்தயவாகிய இறைவனுடைய பெரிய தயவாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அக்கடவுள் அருளை பெற வேண்டும் என்பது வள்ளற்பெருமான் சொல்லி அருளியுள்ளார்கள். அக்கடவுளை தயவாகிய அருள் எத்தன்மையுடையது என்றால், நமது ஆன்ம அறிவாகிய புத்தி தத்துவத்தினுக்கு நன்மை தீமை விளக்கி காட்டுவதாகவும், நம்ம புத்திக்கு நன்மை தீமை எதுன்னு விளக்கி காட்டுவதாகவும், வேத ஆகம கலைகளை கொண்டு நன்மை ஆதிகளை விதிப்பதாகவும், அறிபவர்களின் தரத்திற்கு ஒத்ததாகவும், அறிபவர்கள் எந்த வஸ்துவை அறிகின்றார்களோ அந்த வண்ணமாகவும் உள்ளது என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். அத்தன்மையான அருள் பிண்ட அண்டத்தில் எவ்வண்ணமாய் விளங்குகின்றது என்று பார்த்தால், காண்பார் காணுமிடம், காணப்படும் இடம், அறிவார் அறியும் இடம், அறியப்படும் இடம், தூண்டுவார் தூண்டும் இடம், தூண்டப்படும் இடம், சுவைப்பார் சுவைக்கும் இடம், சுவைக்கப்படும் இடம், அனுபவிப்பார் அனுபவிக்கும் இடம், அனுபவிக்கப்படும் இடம், கருதுவார் கருதும் இடம், கருதப்படும் இடம், முருகுவார் முருகும் இடம், முகர முகருவார் முகரும் இடம், முகரப்படும் இடம், கேட்பார் கேட்கும் இடம், கேட்கப்படும் இடம் முதலிய இது மாதிரி இவைகளாக விளங்குகின்றது என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இவ்வண்ணம் விளங்கும் அந்த அருளை நாம் பெறுவதற்கு என்ன உபாயம், என்ன வழி அப்படின்ட்டு வள்ளற்பெருமான் என்ன என்று கேள்வியும் கேட்டு பதிலும் சொல்லியிருக்கிறார்கள்.
நம்மளுடைய புத்தி தத்துவத்தால் நன்மை தீமை விசாரித்து நன்மையே உரிவ உருவாய் விளங்கும் பெரியாரை துணை கொண்டு அவரால் கட்டளையிடும் திருப்பணியை கைக்கொண்டு இடையராது செய்தால் அவ்வருளை பெறலாம் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். நன்மை தீமை என்பவை என்ன என்றால், நன்மை தீமை என்பது புண்ணிய பாவம். புண்ணியம் என்பது ஆரம்பத்தில் செய்வதற்கும் அனுபவி அனுபவிப்பதற்கும் முயற்சிப்பதற்கும் துக்கமாகவும் பின் சுகமாகவும் விளங்கும். முதல் நாம் அனுபவிக்கும் போது அது செய்யும்போது துக்கமாக கஷ்டமாக இருக்குது, பின் வந்து நல்லா அது சுகத்தையும் நமக்கு இன்பத்தையும் கொடுக்கும். பாவம் என்பது ஆரம்பத்தில் சுகமாகவும் பின்பு துக்கமாகவும் இருக்கும். முதல்ல ஆரம்பத்தில் செய்யறதுக்கு சுகமாக நல்லா இருக்குது, பின்னால் அது வந்து துக்கத்தை கொடுக்கும் பாவம் செய்யறது. புண்ணிய பாவங்கள் நம்மை எவ்வாறு அடைகின்றன என்றால், எதன் மூலம் எப்படி அடைகிறது என்றால், மனம், வாக்கு, வாக்கு என்றால் சொல், நாம் பேசுவது சொல்கிறது, காயம், காயம் என்றால் உடம்பு என்னும் மூன்றினாலும் அடையும். மேலும் மனதினிடத்தில் நால்வகையும், சொல்லின் வாக்கினிடத்தில் நால்வகையும், உடம்பினா உடம்பாகிய சரீரத்தினிடத்தில் நால்வகையும் ஆக பனிரெண்டு வகையாக நம்மை வந்து அந்த புண்ணிய பாவங்கள் அடைகின்றன. அவை என்னவென்றால், மனத்தினால் பரதாரக மனம் பண்ண நினைத்தல், அந்நியருடைய சொத்தை கிரகிக்க நினைத்தல், அந்நியர்க்கு தீங்கு செய்ய நினைத்தல், முடியாத காரியங்களை நினைத்து அக்காரியம் அந்நியர்களுக்கு முடை முடிந்ததை நினைத்து பொறாமை அடைதல், இவை நான்கும் மனத்தினால் செய்யும் பாவங்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். வாக்கினால், அதாவது நாம் சொல்கிற வாக்கினால் பொய் சொல்லல், கோட் சொல்லல், அடுத்தவர்களுடைய அடுத்தவர்களை பற்றி கோட் சொல்லல், புறங்கூறல், வீணுக்கு அழுதல், இவை நான்கும் வாக்கினால் உண்டாகும் பாவங்கள் என்று சொல்கிறார்கள். தேகத்தினால் பிறர் மனைவியை தழுவுதல், புசிக்கத்தகாத வேத விரோத ஆகாரங்களை புசித்தல், அந்நியர்களை இம்சித்தல், தீங்கு செய்கின்றவளை தடுக்காமல் அவர்களுக்கு உபகாரம் செய்தல், இந்நான்கும் தேகத்தினால் உண்டாகும் பாவங்களாகும். இவை போன்றவை இவை போன்றவைகளை தவிர்த்து அந்நியர்களுக்கு நன்மை உண்டாக நினைத்தல், பொறாமை அடையாது இருத்தல், அந்நியர் சொத்தை தனதாக எண்ணாது இருத்தல், தனது மனைவி தவிர அந்நியமான பெண்களை தாய் சகோதரி முதலியவர்களாக சிந்தித்தல், இவை மனத்தால் வரும் புண்ணியங்கள். பொய் சொல்லாமை, கோட்சொல்லாமை, இன்சொல்லாடல், தோத்திரம் செய்தல், இவை நான்கும் வாக்கினால் உண்டாகும் புண்ணியங்கள். அந்நியர்களுக்கு தீங்கு உண்டாகுங்கால் விளக்கல் முதலிய முதலான நன்மை கிருத்தியங்கள் எல்லாம் தேகத்தால் உண்டாகும் புண்ணியங்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள்.
அறிந்து செய்த பாவங்களும் அறியாத செய்த பாவங்களும் எவ்வாறு நீங்கும்? அறிந்த பாவங்கள் செய்தபின் தனக்கு பாவம் செய்ததாக எவ்வகையிலாவது தெரிந்தபின் நாம் பாவச் செய்கையை முன்னவே தெரிந்திருந்தும் மோகத்தாலும் மறதியாலும் அபிமானத்தாலும் அகங்காரத்தாலும் செல்வச் செருக்காலும் தாட்சிண்ய உடன்பாட்டாலும் உணவு பற்றியும் புகழ் பற்றியும் வழக்கம் பற்றியும் செய்துவிட்டோமே என்று பச்சாதாபப்பட்டு பெரியோர்களை அடுத்து அவர்களால் நியமனம் செய்யப்படும் பிராயச்சித்தங்களை கைக்கொண்டு அவ்வண்ணம் இச்சரீரத்தை தவத்தாலும் விரதத்தாலும் இளைக்கச் செய்வதுமன்றி யாத்திரை ஆதிய மேற்கொண்டு புண்ணிய ஸ்தலங்களில் சென்று வசித்து இயன்ற அளவில் அன்ன விரயம் செய்தல் செய்தால் நீங்கும். மேலும் சக்தியற்றவர்களாயும் வார்த்தியர்களாயும்னா வயதானவர்களாயும் உள்ளவர்கள் மகான்களுக்கு தொண்டு செய்தால் நீங்கும். மகான்கள் கிடைக்காத பட்சத்தில் பச்சாதாபத்துடன் பாவகாரியங்களை செய்யாமலும் பாவிகளுடைய கூட்டத்தில் பழகாமலும் திருவருளை சிந்தித்து அவர்கள் தரத்திற்கு ஒத்த தெய்வங்களை சிந்தித்து கொண்டிருந்தால் நீங்கும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். நாளை மீண்டும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.